எங்களோட Sarasus food products ஆஃபீஸ்க்கு சமீபத்தில் சிங்கப்பூர்லேருந்து இவங்க வந்திருந்தாங்க. இவங்க எல்லா பொடி வகைகள்லையுமே ரெண்டு பேருமே தேவையானதை வாங்கிட்டாங்க. இவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு தான் நம்மளை ஃபாலோ பண்ணதாக சொன்னாங்க. நம்ம ஆஃபீஸில் இவ்வளோ சுத்தமாக தயாரிக்கிறத அவங்களுமே சுற்றி பார்த்தாங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நான் thank பண்ணிக்கிறேங்க. பாருங்கள், எங்கள் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நாங்கள் எப்படி ரெடி பண்ணுறோம், எப்படி பேக் பண்ணுறோம் எல்லாத்தையுமே உங்களுக்கு காட்டுறேன். நாங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து கொரியருக்கு அனுப்பும்போது மட்டுமே தான் பேக் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்டீல் கண்டெய்னர்ஸ்லாம் நாங்கள் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைப்போங்க. எங்கள் ஆஃபீஸ் ஃபுல்லாகவே அவங்க வந்து சுற்றி பார்த்தாங்க. எல்லாமே பேக் பண்ணது, ஸ்டோர் பண்ணது எல்லாத்தையும் பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஒவ்வொன்றும் நாங்கள் வறுக்கிற விதம், காய வைக்கிற விதம் எல்லாத்தையுமே அவங்க வந்து பார்த்தாங்க. எங்ககிட்ட ஒரு 30 வகையான பொடி வகைகள் இருக்குங்க. சம்பா கருவேப்பிலை நாங்கள் நேரடியாக சமயத்தில் தோட்டத்தில் போயே வாங்குறதும் உண்டுங்க. அதே மாதிரி மாப்பிள்ளை சம்பா புட்டு, கவுனி அரிசி புட்டு மாவு இது எல்லாமே எங்ககிட்ட கிடைக்குங்க. இப்போ ஸ்க்ரீனில் போயிட்டுருக்க நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்ககிட்ட என்னென்ன பொடி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுட்டு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.